அமுத்துறாங்க, எல்லாம் அமுத்துறாங்க, கையை.
அண்ணா, நம்ம தொண்டர்கள் பின்னாடி போங்கண்ணே. கொஞ்சம் வந்துக்குங்க, கொஞ்சம் ஐடி நம்ம ஐடி அண்ணா, ஐடி விங்க நவுந்துக்குங்கண்ணா. அண்ணா, பிரஸ் தொந்தரவு பண்ணாதீங்கண்ணா. தொண்டர்கள் கொஞ்சம் பிரஸ் தள்ளாதீங்கண்ணா, பின்னாடி போங்கண்ணா. அவங்க பின்னாடி கொஞ்சம் கேப் கொடுங்கண்ணா, அவங்க நிக்கணுமில்ல. அண்ணா, நம்ம தொண்டர்கள் கொஞ்சம் பின்னாடி போயிட்டீங்கன்னா பிரஸ்
நான் கொஞ்சம் தள்ளிக்கோங்க, ஃப்ரேம் மறைக்குது.
நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு தங்களுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். சகோதரர்களே, இன்று நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வேட்பாளராக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக ரிட்டர்னிங் ஆபீசர், அதாவது மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் நம்முடைய வேட்பு மனுவை தாக்கல் செய்திருக்கின்றோம். வெற்றிகரமாக தாக்கல் செய்திருக்கின்றோம். மக்களுடைய ஆதரவோடு, எழுச்சியோடு, கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதி மக்களுடைய அன்போடு இந்த வேட்பு மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய அன்பு சகோதர சகோதரிகள், பெரியோர்கள், தாய்மார்கள் எல்லோரும் கூட பாரத பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டிலே அமர்த்தப் போகின்றார். அதுவும் கூட 400 உறுப்பினர்களை தாண்டி பாரத பிரதமர் அவர்களை அமர்த்தப் போகின்றார். அதில் நிச்சயமாக கோவை மக்களுடைய குரலாக அங்கே வேட்புமனு தாக்கல் செய்திருக்கக்கூடிய எங்களுடைய குரல் அங்கே இருக்கும் என்கின்ற நம்பிக்கை முழுமையாக எங்களுக்கு இருக்கு. கோயம்புத்தூர் மக்களை பொறுத்தவரை கடந்த 10 நாட்களாகவே மிகப்பெரிய அன்பை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். சூலூராக இருக்கட்டும், பல்லடமாக இருக்கட்டும், நகர்ப்பகுதிகளாக இருக்கட்டும், கவுண்டம்பாளையமாக இருக்கட்டும், சிங்காநல்லூராக இருக்கட்டும், கோயம்புத்தூர் தெற்கு வடக்காக இருக்கட்டும், எல்லா இடத்திலும் கூட மிகப்பெரிய அன்பை செலுத்துகின்றார்கள். கோயம்புத்தூருடைய குரல் பாராளுமன்றத்திலே கம்பீரமாக ஒலிக்க வேண்டும் என்று விரும்புகின்றார். அதனால் நிச்சயமாக நாங்கள் இதை செய்வோம். கோயம்புத்தூர் மக்களுக்கு உறுதுணையாக இருப்போம். வளர்ச்சியிலே பங்கெடுப்போம், வளர்ச்சியை வேகப்படுத்துவோம், அவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையையும் கூட கலந்து கொடுப்போம் என்று இன்று உறுதியேற்கின்றோம். வந்திருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில் எங்கள் நன்றிகளை தெரிவித்து, உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தால் கேளுங்கன்னா பதில் சொல்றேன்.
பலத்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில இன்னைக்கு வேட்புமனு தாக்கல் வந்து பண்ணிருக்கீங்க. கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் பேரணியாக வந்து இந்த வேட்புமனு தாக்கல் பண்ணிருக்கீங்க. இப்ப எப்படி சார் இருக்கு?
மேடம், அதாவது இன்று நம்முடைய கட்சியினுடைய நிர்வாகிகள் யாரெல்லாம் கட்சியினுடைய கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள் மட்டும் அழைத்திருந்தோம். வேட்புமனு தாக்கல் வெற்றிகரமாக செய்திருக்கின்றோம். ஒரு எழுச்சியான ஒரு வேட்புமனு தாக்கல் நடந்திருக்கிறது. எங்களுக்கு தெரியும், களத்தை பார்க்கும் பொழுது தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வெற்றி உறுதிப்பட்டு விட்டது. நிச்சயமாக மக்கள் 10 ஆண்டு காலமாக பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு பக்கம் பிரதமருடைய ஆட்சி, இன்னொரு பக்கம் பிரதமருடைய குரலாக கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில இல்லை என்பதையும் கூட மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். 2021 எங்களுக்கு கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியில ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அருமை அக்கா வானதி சீனிவாசன் அவர்களை கோயம்புத்தூர் மக்கள் அன்பு பரிசாக கொடுத்திருந்தார்கள். இந்த முறை 6 சட்டமன்ற தொகுதி நம்முடைய அன்பு சகோதர சகோதரிகள், பெரியோர்கள், தாய்மார்கள் இணைந்து மோடி அவர்களுக்கு அன்பு பரிசாக கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியை கொடுப்பார்கள் என்கிற நம்பிக்கை நமக்கு வந்திருக்கிறது. மக்களுடைய எழுச்சியில் அதற்கு சார்
அதிமுக வேட்பாளர் வந்துட்டு அவரது தந்தையை பத்தி பொய்யான தகவலை நீங்க வந்து கூறியிருக்கீங்க. ஜென்டில்மேனா இருந்தா வந்து நீங்க வந்து பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும்னு ஒரு கருத்தை முன் வச்சிருக்காரு சார்.
பகிரங்கமா மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாது. நான் சொல்லி இருக்கக்கூடிய கருத்து என்னுடைய கருத்து. அது பத்திரிகை நண்பர்கள் நீங்க போய் ஆராய்ந்து அலாசுங்க. அதனால் ஏற்கனவே சொல்லி இருக்கின்றோம், இங்கே எங்களுடைய போட்டி வேட்பாளர்கிட்ட கிடையாது. எங்களுடைய போட்டி தமிழகத்தினுடைய வளர்ச்சியை தடுக்கக்கூடிய ஆதிக்க சக்திகளோடு. இன்னைக்கு 2 வேட்பாளரும் காலையிலிருந்து மாலை வரை, ஏன்னா எப்பவும் பாத்தீங்கன்னா bjp இங்கே வலிமையாவதற்கு முன்பு அவர்களுக்குள்ள சண்டை போட்டாங்க.
நான் கொஞ்சம் கீழே இருக்குண்ணா.
இன்னைக்கு bjp வலிமையடைந்து கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதி தமிழகம் முழுவதுமே வெற்றியடைய போகிறது என்று தெரிந்த பிறகு இருவரும் சேர்ந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு சண்டை போட்டாங்க.
அண்ணா கொஞ்சம் கீழே இருக்குண்ணா கையை.
அதான் இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் உங்களுக்கு தெரியும், நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம். எங்களுடைய சண்டை யாரோடு, எங்களுடைய சண்டை யாரெல்லாம் வளர்ச்சியை தடுக்கின்றார்களோ அவர்களோடு.
இல்லை சார், தவறான.
எங்களுடைய சண்டை தமிழகத்தினுடைய ஆதிக்க சக்திகள் கோயம்புத்தூர் வளரக்கூடாதுன்னு நினைக்கின்றார்கள் அவர்களோடு. எங்களுடைய சண்டை யாரெல்லாம் கஞ்சா விற்கிறாங்களோ அவர்களோடு. எங்களுடைய சண்டை யாரெல்லாம் அடுத்த தலைமுறையுடைய வளர்ச்சியை தடுக்கின்றார்கள் அவர்களோடு. அதில் மிக தெளிவாக.
சார், கடந்த 10 ஆண்டுகளாக மத்திய அரசு bjp ஆட்சிக்கு வர சூழ்நிலையில கோவை உள்ளிட்ட கொங்கு மண்டலத்தை சேர்ந்த 7 மாவட்டங்கள் தொழில் வளர்ச்சி முக்கியம் உங்களுக்கும் நீங்க சொல்லிருக்கீங்க, உங்களுக்கு தெரியும்.
இப்ப உறுதியா இருக்கீங்க மன்னிப்பு சார்.
ஸோ இங்க இருக்கக்கூடிய ஏர்போர்ட்ல இன்டர்நேஷனல் கனெக்டிவிட்டிக்கு ஒரு துபாய்க்கு ஒரு ஸ்லாட் கேட்டு 10 வருஷமா போராடிட்டு இருக்காங்க. இப்போ சென்ட்ரல் சிவில் ஏவியேஷன் மினிஸ்ட்ரியும் பார்த்தாங்க, எல்லா மினிஸ்ட்ரியும் போயாச்சு, இது வரைக்கும் ஒரு நடவடிக்கையும் இல்லை. வேற அருகில் இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல சிறிய விமான நிலையங்கள் கூட they are getting the slot for Dubai. ஒரே ஒரு ஃபிளைட்டுக்கு they are waiting for more than a decade Coimbatore industry. அதே மாதிரி பருத்திக்கு 10% இறக்குமதி வரி வந்து 11% ரத்து செய்யுங்க, காட்டன் பிரைஸ் அதிகமா இருக்குன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஜவுளி தொழில் பயங்கர நெருக்கடியில் இருக்குன்னு they have made so many representation, but still now there is no action taken. அதே மாதிரி விஸ்கோஸ், பாலிஸ்டர் ரெண்டு தான் ரொம்ப முக்கியமான செயற்கை இழை. அந்த செயற்கை இழை.